எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Sarpanch மாடலுங்க. ப்ளஸ் அதோட சேர்ந்து ஒரு ஹெவியான டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனலில் தான் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Sarpanch இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2009 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட HP 42 HP கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச் உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஒன்லி கலப்பை ரூட்டு மறிச்சு மட்டும்தாங்க ஓடிருக்காங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 51ங்க, நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 10 பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும் இல்லைங்க, அந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரும் உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. டிப்பர் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. டிப்பரோட இமோஜி, பிளாட்ஃபார்மு எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸு அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிங்க. இந்த டிராக்டரோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு டேக்ஸு உங்களுக்கு பெண்டிங் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு புக்கு மட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டிப்பர் ஃபோட்டோ பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா ஹெவியான பொட்டி, கல் அடிக்கிறதுக்கும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பொட்டியோட பிளாட்ஃபார்மு, சைடு எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் ரெண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலை நிமிடம் உங்களுக்கு 2,75,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்க நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி பண்ணிட்டு போகிற தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.